சிஎஸ்கே, மும்பை இந்தியன்ஸ்க்கு அடுத்தபடியாக அதிக முறை ஐபிஎல் டிராஃபிஸை ஜெயிச்ச டீம் அப்படின்னா அது நம்ம கேகேஆர் தான். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டாயிரத்தி பதினாலு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு மூணு தடவை ஐபிஎல் டிராஃபிஸை ஜெயிச்சிருக்காங்க நம்ம கொல்கத்தா நைட் ரைடர்ஸ். பத்து வருஷங்களுக்கு அப்புறமா கேகேஆர் டீமுக்காக அஸ் எ கேப்டனா shreyas iyer ஒரு ஐபிஎல் டிராஃபியை ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. பொதுவாக இப்படி ஒரு சக்சஸ்ஃபுல் கேப்டனா எல்லா டீம்ஸுமே அவங்க தலையில தூக்கி வச்சு கொண்டாடி இருப்பாங்க. ஆனால் நம்ம கேகேஆர் டீம் யாருமே எதிர்பார்க்காத வகையில் அதிரடியாக அவர் அந்த டீம்ல இருந்து நீக்கியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, கேகேஆர் டீம் இந்த ஆப்ஷனுக்கு முன்னாடியே மேக்ஸிமம் பிளேயர்ஸான ஆறு பிளேயர்ஸை ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. அதில் முதல் பிளேயராக கேகேஆர் டீமோட இளம் அதிரடி பிளேயரான ரிங்கு சிங்கை ஒரு பதிமூணு கோடி ரூபாய்க்கும், ரெண்டாவது பிளேயராக ஸ்பின் பவுலரான வருண் சக்கரவர்த்தியை பன்னெண்டு கோடி ரூபாய்க்கும், மூணாவது பிளேயராக ஆல்ரவுண்டர் மற்றும் மிஸ்ட்ரி ஸ்பின்னரான சுனில் நரேனை ஒரு பன்னெண்டு கோடி ரூபாய்க்கும், தென் நாலாவது பிளேயராக ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டரான ஆண்ட்ரே ரசலை ஒரு பன்னெண்டு கோடி ரூபாய்க்கும், தென் அஞ்சாவது மற்றும் ஆறாவது பிளேயர்ஸா அன்கேப்டு பிளேயர்ஸான ஹர்ஷித் ராணா மற்றும் ரமன்தீப் சிங் இந்த ரெண்டு பிளேயர்ஸையுமே நாலு பிளஸ் நாலு கோடி ரூபாய் கொடுத்து ரிட்டைன் பண்ணியிருக்காங்க. இது மூலமா பதினோரு பேர்ல ஆறு முக்கியமான பிளேயர்ஸா ஆல்ரெடி நம்ம கேகேஆர் ரீட்டைன் பண்ணிட்டாங்க. இனிமே அவங்க அவங்களோட பிளேயிங் லெவலை செட் பண்ணுறதுக்கு அஞ்சு முக்கியமான பிளேயர்ஸை மட்டும் வாங்கினா போதும். அதில் எந்தெந்த ஸ்பாட்லலாம் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தா அவங்க கண்டிப்பாக இந்த ஆப்ஷனில் அவங்களுக்கு இன்னிங்ஸை ஓப்பன் பண்ணுறதுக்கு ஒரு ஓப்பனிங் பேட்ஸ்மேனை வாங்கி ஆகணும். அண்ட் அடுத்தபடியாக மிடில் ஆர்டரில் ப்ளே பண்ணுறதுக்கு ஒரு பேட்ஸ்மேனை வாங்கணும். அண்ட் ஒரு விக்கெட் கீப்பிங் பேட்ஸ்மேன் மற்றும் ரெண்டு ஃபாஸ்ட் பவுலர்ஸாக வாங்கி ஆகணும். அண்ட் நம்ம கேகேஆர் டீம் கிட்ட ஆர்டிஎம் ஆப்ஷன்ஸும் இல்லை அப்படின்றதுனால அவங்களால இந்த ஆப்ஷனில் shreyas Iyer, Venkatesh Iyer, Mitchell Starc மாதிரியான பிளேயர்ஸை ஆப்ஷனில் ஆர்டிஎம் பண்ணி திரும்ப எடுக்க முடியாது. இப்போதைக்கு அவங்க கிட்ட ரிமைனிங் பர்ஸ் அமௌண்ட்டாக ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் இருக்கு. ஆனால் அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய தலைவலி என்ன அப்படின்னு பார்த்தா அவங்க இந்த ஆப்ஷனில் ஸ்ரேயாஸ் ஐயருக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஒரு கேப்டனை வாங்கி ஆகணும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் ஃபியூச்சரிஸ்டிக்காக திங்க் பண்ணி கேகேஆரோட யங் அதிரடி பிளேயரான ரிங்கு சிங்குக்கு கூட கேப்டன்சியை கொடுத்து பார்க்கலாம். அப்படி ஒரு ரிஸ்க்கை நம்ம கேகேஆர் டீம் மேனேஜ்மெண்ட் எடுப்பாங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சரி, இப்போதைக்கு நம்ம ரிங்கு சிங் கிட்டே கேப்டன்சியை கொடுப்பாங்க அப்படின்னு வச்சுப்போம். அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த ஐபிஎல் ஆப்ஷனில் கேகேஆர் டீம் எந்தெந்த பிளேயர்ஸ் எல்லாம் டார்கெட் பண்ணுறதுக்காக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தா, ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் பிளேயர்ஸ்க்கான ஸ்லாட்டில் ஆல்ரெடி அந்த டீமுக்காக ப்ளே பண்ண ஃபில் சால்ட், ரஹ்மதுல்லா குர்பாஸ் போன்ற பிளேயர்ஸை இந்த ஆப்ஷனில் வாங்குறதுக்காக ட்ரை பண்ணலாம். அப்படி பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் கிடைச்ச மாதிரி இருக்கும். ஓப்பனிங் பிளேயரும் கிடைச்ச மாதிரி அதே நேரத்தில் ஒரு விக்கெட் கீப்பிங் பேட்ஸ்மேனும் கிடைச்ச மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெண்டு பிளேயர்ஸ் மேலே கேகேஆர் டீம் இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க. தென் அடுத்தபடியாக மிடில் ஆர்டரில் அவங்களோட பழைய பிளேயரான வெங்கடேஷ் ஐயரை மறுபடியும் இந்த ஆப்ஷனில் வாங்குறதுக்கு தீவிரமாக முயற்சி பண்ணுவாங்க. ஒருவேளை அவர் கிடைக்காத பட்சத்தில் குருணால் பாண்டியா மாதிரியான ஸ்பின் ஆல்ரவுண்டர்ஸ் பக்கம் போகலாம். அப்படி இல்லாமல் மிடில் ஆர்டரில் ஒரு ஃபாரின் அதிரடி ஹிட்டர் வேணும் அப்படின்னு முடிவு பண்ணால் ஒரு கிளென் மேக்ஸ்வெல், ஒரு லிவிங்ஸ்டன் ஆர் பேர்ஸ்டோ இந்த மாதிரியான ஒரு பிளேயர்ஸை ட்ரை பண்ணி பார்க்கலாம். அண்ட் ஃபாஸ்ட் பவுலரை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக அவங்களால மிச்சல் ஸ்டார்க்கு அவ்வளோ அதிகமான காசு கொடுத்து வாங்க முடியாது. ஸோ அவருக்கு பதிலாக சாம் கரன் மாதிரியான ஒரு பிளேயராக வாங்குறதுக்கு ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா மும்பை இந்தியன்ஸால ரிலீஸ் செய்யப்பட்ட ஜெரால்ட் கோட்ஸே, ஜோப்ரா ஆர்ச்சர் மாதிரியான பிளேயர்ஸ் பக்கமும் போகலாம். இந்தியன் ஃபாஸ்ட் பவுலர்ஸ்னு எடுத்து பார்த்தா ஷர்துல் தாக்கூர், புவனேஸ்வர் குமார், நட்ராஜன், முகமது ஷமி இவங்களில் யாரையாவது ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது மூலமா அவங்களோட பிளேயிங் லெவன் எப்படி இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, ஓப்பனிங்ல Tim Seifert or Rahmanullah Gurbaz, Sunil Narine, Krunal Pandya, Andre Russell, Livingstone or Bairstow, Ramandeep Singh, Varun Chakravarthy, Harshit Rana, Jofra Archer, Natarajan or Bhuvneshwar Kumar or Shardul Thakur அப்படின்னு ஒரு பலமான அணி உருவாகலாம். அவங்க ஆல்ரெடி ஒரு ஸ்ட்ராங்கான ஆறு பிளேயர்ஸை ரீட்டைன் பண்ணிட்டாங்க அப்படின்றதுனால இந்த ஐபிஎல் ஆக்ஷனில் அது அவங்களுக்கு ஒரு கூடுதல் ப்ளஸ்ஸாக தான் இருக்கும். சரி, நீங்கள் சொல்லுங்கள், கேகேஆர் டீம் இந்த ஐபிஎல் ஆக்ஷனில் எந்தெந்த பிளேயர்ஸ்லாம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye guys.